அண்ணன் saattai duraimurugan மீது திருச்சியில் இருக்கக்கூடிய தவெக நிர்வாகிகள்லாம் சேர்ந்து தேசிய மகளிர் ஆணையத்தில் புகார் கொடுத்துருக்காங்க. அது என்னன்னா, தவெக பெண்கள் பற்றி இழிவாகவும் மிகவும் கேவலமாகவும், எங்களுடைய தலைவர் விஜய் அவர்களை பற்றி ரொம்ப கேவலமாகவும் இழிவாகவும் saattai duraimurugan பேசிட்டு இருக்காரு. அவர் வீடியோலாம் வெளியிட்டிருக்காரு, அந்த வீடியோவை நீக்க வேண்டும், அதே போல் அவருடைய பேச்சை நிறுத்த வேண்டும், இந்த மாதிரி பேசிட்டு இருக்கக்கூடாதுன்னு சொல்லுங்க, கண்டிங்க, கைது பண்ணுங்க, அப்படி இப்படின்னு தாறுமாறாக எழுதி மானத்தேனை பொன்மானே போட்டு ஒரு புகாரை தேசிய மகளிர் ஆணையத்திற்கு அனுப்பிட்டாங்க. ஏன் திடீர்னு? ஏன்னா இவ்வளோ நாள் ஆச்சு திருச்சியில் விஜய் அவர்கள் பேசி கிட்டத்தட்ட 2 வாரம் ஆச்சு. போன வாரத்துக்கு போன வாரம் பேசினாரு, அப்போ 2 வாரம் ஆச்சு. 2 வாரத்துக்கு அப்புறம் இப்போ தான் அவங்களுக்கு புகார் கொடுக்க வேண்டிய தேவை வந்திருக்குன்னா இங்கே வந்திருக்கு. saattai duraimurugan அடிச்சு விட்டுருவாரு அப்படின்னு நினச்சிருப்பாங்க. விட மாதிரி இல்லை, போட்டு பொழந்துட்டே இருக்காப்புல. அப்போது அவரை ஏதாவது செய்து முடக்க வேண்டும் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு புகாரை போட்டுட்ருக்காங்க. உள்ள அப்படின்னு அடிக்கிறது, நாங்களாம் Naam tamilar katchi கூட மோத மாட்டோம் அப்படின்னு. ஆனால் கோயம்புத்தூரில் போய் புகாரை கொடுத்துருக்காங்க, அண்ணன் seeman அவர்கள் பேசக்கூடாது, ஏன்னா தலைவர் பற்றி ரொம்ப இதாக பேசுகிறாரு seeman, கண்டிக்க வேண்டும், இரு கட்சியினரிடையே மோதல் ஏற்படுத்தும் விதத்தில் seeman பேசுகிறாருன்னு சொல்லி கோயம்புத்தூரில் போய் புகார் கொடுத்துருக்காங்க. இப்போ இங்கே தேசிய மகளிர் ஆணையத்தில் வாங்க உறவுகளே, இதை பற்றி கொஞ்சம் விரிவாக பேசலாம். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் தென்னகம், நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
இப்போ நான் saattai duraimurugan மீது புகார் கொடுக்கறதுக்கான காரணம் என்னன்னா, அவள் இவள் என்று ஒருமையில் பேசிட்டார். அதாவது என்ன சொல்றாங்கன்னா, நான் saattai duraimurugan ஒரு போட்ட வீடியோவில் இந்த மாதிரி விஜய் பார்த்தது பிறகாக ஒரு பெண்மணி இங்கே இருந்துக்கிட்டு விஜய் பார்த்துட்டே அழுகுது, அதே போல் இன்னொரு பெண்மணி விஜய் பார்க்கலன்னு அழுகுது, அப்போது இந்த மாதிரி செய்கிறாங்க அப்படின்னு சொல்லாமல் ஒருத்தி இப்படி அழுகுது, இன்னொருத்தி இப்படி அழுகுது அப்படின்னு ஒருத்தி அப்படின்னு சொல்லிட்டாப்புல. அதாவது அவள் அப்படிங்கிற வார்த்தை தான் வந்து மரியாதை குறைவு அப்படின்னு நினச்சிட்டு பாருங்க, மரியாதை குறை இல்லாமல் மரியாதை குறைவாக பேசுகிறாப்புல, மரியாதை கொடுக்க மாட்டேங்கிறாப்புல இப்படின்னு தான் புகார் போட்டிருக்காங்க. சரி, இது மரியாதை குறைவுனே வச்சுக்கிறோமே, ஃப்ளோவில் பேச்சு துணியில் இப்போ எங்கள் ஊர் தென் மாவட்டத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க இவங்க அப்படின்னு வரும். அதுக்காண்டி அவங்க இவங்கன்னு சொல்றதுனா மரியாதை குறைவாக இல்லை, பேச்சு துணியே அப்படி தான் இருக்கும். இப்போ கொங்கு மண்டல பக்கத்து பார்த்தோம்னா ஏனுங்க அப்படி இப்படின்னு பேசுவாங்க. இப்போ நீங்கள் சென்னை பக்கத்துடைய ஸ்லாங் பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி இருக்கும். இது ஊர் வட்டார வழக்கில் ஒரு விஷயத்த சொல்லும்போது அப்படி சொல்கிறது தான். தனிப்பட்ட விதத்தில் அவன் இவன் யாரையும் பேச மாட்டாங்க. தனிப்பட்ட விதத்தில் இந்த லேடி இருக்காளே அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. ஒரு பேரை குறிப்பிட்டு யாரும் ஒரு தனிப்பட்ட ஒரு நபரை குறிக்கும் போது அந்த பேரை சொல்லி யாரும் மரியாதைலாம் பேச போகிறாங்க. பொதுவாக சொல்லும்போது அப்படி இப்படின்னு சொல்லும்போது அது பேச்சு நடையில் வர்றதான். சரி, இப்படி மரியாதை குறைவுன்னு எடுத்துருவோமே, சரி மரியாதை குறைவாக பேசுறாரு, சரி இதுக்கு நீங்கள் புகார் போடுறீங்கடா, கொஞ்சம் கூட உங்களுக்கு வெக்கமே இருக்காதடா. உங்கள் கட்சிக்காரங்க என்னடா பண்ணிட்டு இருக்காங்க? உங்கள் கட்சிக்காரங்க அண்ணன் seeman அவர்கள் பற்றி உங்கள் கட்சி நிகழ்ச்சி நடக்கும்போது எப்படி பேசிட்டு இருக்காங்க? சீமானை சூற விட்டுருவோம், சீமானை அதை பண்ணிடுவோம், seeman உயிரோட இருக்க மாட்டாப்புல அப்படி இப்படி எவ்வளவு மட்டமாக பேச முடியுமோ. ஒரு பொம்பளை பேசுதுங்க, தாவேக்காலர் கூட ஒரு பொம்பளை பேசுது, ஒரு ஆண்டி அது எப்படி வாயில சொல்றதுன்னு கூட தெரியல, சொல்லி கூட காட்ட முடியாது. அந்த மாதிரி வார்த்தையை சொல்லி பேசுது அண்ணன் seeman அவர்களை. ஏண்டா ஆதாரம் இருக்குது, இப்போ இதை வச்சு என்ன பண்ணலாம்? முதல்ல ஏண்டா ஒரு சாதாரண விமர்சனத்தை கூட உங்களால் தாங்க முடியாதுன்னா நீங்கள் என்னடா கட்சி நடத்துறீங்க? கட்சியை கலைச்சிட வேண்டியதாடா. நீங்கள் உங்கள் தலைவர்கிட்ட சொல்லி புசிகிட்ட சொல்லி சொல்ல சொல்லுங்க, புசி புசி நீங்கள் அந்த மாதிரி கட்சி வேலைக்காகாது, நம்மளால் விமர்சனத்தை தாங்க முடியல, கட்சியை கலைச்சிருவோம் அப்படின்னு சொல்லுங்க. சாதாரண ஒரு சின்ன விமர்சனத்தை கூட தாங்கணும்னா என்ன இதுக்கு நீங்கள் கட்சி வச்சிருக்கீங்க கேட்குறேன் நான். நீங்கள் செய்யறதானே சொன்னார். உண்மையிலேயே அந்த பெண்மணி அழுதுதா இல்லையா? விஜயை பார்த்துட்டேன்னு புருஷன் நிற்கிறார் பக்கத்தில், அழுகுதுங்க. அவரும் அந்தாலும் என்னன்னு சேர்ந்துடல. இதே இடத்துல இதே திருச்சியில் இந்த ஒரு லேடி அழுதுச்சுல, ஒரு பெண் அழுகுறாங்கல்ல, இந்த மாதிரி விஜயை பார்த்துட்டேன் அப்படின்னு ஆனந்த கண்ணீர் வடிக்கிறாங்கல்ல, இதே போல் அந்த இடத்துக்கு ஒரு பிரபலமான நடிகை வந்து இந்த பெண்ணுடைய கணவர் இருக்கார்ல, அந்த புருஷக்காரன், அவர் வந்து அந்த நடிகை பார்த்துட்டேன் அப்படின்னு பொண்டாட்டிட்ட போய் நின்றுட்டு அது நடிகை பார்த்துட்டேன்னு ஆனந்த கண்ணீர் வடிச்சா இந்த லேடி ஏற்றுக்கிறோமா? செருப்பு கட்டி அடிச்சிருக்காது. ஏண்டா நான் இருக்கும்போது அந்த நடிகை பார்த்து அழுகிறேன் நீ அப்படின்னு. அப்போ ஆண்களை பார்த்தா உங்களுக்கு என்ன கேவலமாக தெரியுதா? நாங்கள் என்ன செய்யணும்னா, இப்போ ஆண்களுக்காக பேச யாரா இருக்காங்களா? ஏதோ ஒரு ஆணையம் இருக்கிறதா, அந்த ஆணையத்தில் புகார் கொடுக்கணும், உண்மையிலே கொடுக்கணும். ஏன்னா பெண்களை பற்றி ஏதாவது, அதாவது இது தேசிய மகளிர் ஆணையத்தில் கொடுக்க வேண்டிய தேவையே கிடையாது, சாதாரண விஷயம். இப்படி ஒரு நான் நடந்த விஷயத்த நான் saattai duraimurugan சொல்கிறாப்புல, அதில் வந்து ஒரு வார்த்தையை பிடிச்சிக்கிட்டு மரியாதைலாம் பேசாதுன்னு சொல்லக்கூடிய இவங்க இந்த விஷயத்த நீங்கள் பொருத்தி பார்க்கணுங்க. இதே இடத்துல ஆண் ஒரு அந்த கணவர் இருந்தாருன்னா, ஒரு ஆண் இருந்தாருன்னா ஒரு நடிகை பார்த்து அழுது இருந்தால் ஏற்றுக்கிறீங்களா? எல்லா பெண்களும் ஏற்றுக்கிறாங்க நினைக்கிறீங்களா? பிஞ்சிருக்காத செருப்பு. அதான் இப்போ ஆண்களாக பார்த்தா உங்களுக்கு என்ன தெரியுது? பெண்கள் மட்டும் செஞ்சால் க்யூட்டாக போடுறாங்க, ரீல்ஸ்லாம் போடுறாங்க பாருங்க, தளபதி என்ன பார்த்துட்டு அவங்க எவ்வளோ உருகி உருகி அழுகுறாங்க பாருங்க அப்படின்னு க்யூட் பார்த்தீங்களா, ஃபேன் கேர்ள் அப்படி இப்படின்னு போடுறாங்க. டேய் என்ன மனதில் இருக்குன்னு தெரியல. ஒரு ஆண்டி சொல்லுது, பல்ல பல்ல ஈன்னு சிரிச்சுக்கிட்டு, தளபதி மாமாக்கா பார்க்க தான் வந்திருக்கேன் நான், என் புருஷன் கூட பிடிக்காது எனக்கு, என் தளபதி மாமா தான் பிடிக்கும் அப்படிங்குது. இப்போ அவன் புருஷக்காரன் இன்னொரு நடிகை பேரை குறிப்பிட்டு எனக்கு அந்த அவங்கள தான் பிடிக்கும், என் பொண்டாட்டி கூட பிடிக்காது அப்படின்னா அந்த பொண்டாட்டி ஏற்றுக்குமா? விளக்குமாறு பிஞ்சிருக்காது. மொத்தத்தில் பாருங்க, பெண்கள்ங்கிற லேபிளை ஒட்டிக்கிட்டு எல்லாத்தையும் நியாயப்படுத்திட்டு இருக்காங்க. அசிங்கம் இல்லையா அதெல்லாம்? குடும்ப பெண்கள் பொது இடத்துக்கு வந்து நின்றுக்கிட்டு ஒரு நடிகரை பார்த்தா அழுகிறது கேவலமாக, கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் எதுவுமே இருக்காதா? இதே ஒரு பொலிட்டிக்கல் சட்டை விதத்தில் ஒரு பேச்சு துணியில் ஒரு நகைப்பாக மக்கள் மத்தியில் கடத்துறதுக்காக சொல்றாரு. உடனே இதுக்கு ஒரு புகார போறீங்களடா, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க நீங்களா? அசிங்கப்படணும்டா நீங்களா? ஒருத்தர் ரெண்டு பேர் கிடையாது, தாவே கூட பல லூசுங்க தற்கூரிகள் இப்படி தான் இருக்கு. தற்கூரினா கோவப்பட்டுறாங்க, தற்கூரிங்கிறீங்க எங்களை பார்த்தா தற்கூரி மாதிரியா தெரியுது. இப்போ இதெல்லாம் என்ன வேலை? இதெல்லாம் மனிதன் எங்கேயும் ஏற மாட்டான், தாவ மாட்டான், குதிக்க மாட்டான். இப்போ சாதாரண ரோட்டில் போயிட்டு இருக்க நம்ம ஒரு வேலைக்கு போகிறோம், பள்ளிக்கூடத்துக்கு போகிறோம், ஏதோ ஒரு இடத்துக்கு போகிறோம், சாலையில் போயிட்டு இருப்போம். நம்ம ஏதாவது திடீர் விறுவிறுன்னு போய் ஃபேன் ஷர்ட் போட்டு நீட்டாக போயிட்டு இருக்க நம்ம விறுவிறுன்னு போஸ்ட் மரத்தில் ஏறுவோமா? விறுவிறு மரத்தில் ஏறி குதிப்போமா? ஓட்டிலேருந்து இன்னொரு ஓட்டுக்கு தாவுமா? ஸ்பைடர்மேன் மாதிரி தாவ மாட்டோம். அப்போ இதை ஒருத்தன் செய்கிறானா அவனை எப்படி பார்க்குறது? அவனை தற்கொலை தானே பார்க்கணும். திருச்சிக்குள்ளே விஜய் வராருன்னு எதுக்கு கரண்ட் ஆஃப் பண்ணாங்க? நீங்கள் உங்கள் அடிப்படையில் வச்சு பார்க்க வேணாமா? பகல் நேரத்தில் எதுக்கு கரண்ட் ஆஃப் பண்ணணும்? ஏன்னா விஜய் திருச்சிக்குள்ளேருந்து பகலில் தான் வந்தாப்புல, ஏன் திருச்சியில் ஆஃப் பண்ணாங்க? இதே ஒரு குறையா வேற சொல்கிறார் விஜய். இதுலேயே தெரியும் நம்ம தற்கூரித்தனம்னு. நீங்கள் உங்கள் கட்சிக்காரங்கெல்லாம் ஏறுறீங்களா மரத்துலலாம், மரத்தில், போஸ்ட் மரத்தில், வீட்டு கட்டடங்களில், வீட்டு ஓடுகளில் ஏறி ஏறி தாவுறீங்க. ஏதாவது கரண்ட் கம்பியில் கை வச்சா செத்து போயிருவீங்க. நாளைக்கு செத்து போயிட்டீங்கன்னா யாருக்கு பிரச்சனை? உங்களுக்கு தான் பிரச்சனை. இப்போ சமீபத்தில் விஜய் வீட்டுக்கு விஜய் ரசிகர் ஒருத்தர் வந்து என்கிட்ட ஏறி குதிச்சு மேலே போயிட்டான் வீட்டு மாடியில். விஜய் வந்து உடற்பயிற்சி செய்வதற்காக மாடிக்கு போயிருக்காரு. அந்த ரசிகரை பார்த்துட்டு அவர் கொஞ்சம் பதட்டமாகி அப்படியே கையை அப்படியே தூக்கிட்டு போய் நைஸாக கையை பிடிச்சி கூட்டு போய் எங்கே போய் சேர்த்தீங்க அவரை? மனநல காப்பகத்தில். நீங்கள் சொல்லுங்கள், இவ்வளோ நாள் நாங்கள் தான் சொல்லிட்டு இருக்கோம் தவெக தொண்டர்களே, நீங்கள் சொல்லுங்கடா, இவ்வளோ நாள் நாங்கள் சொல்லிட்டு இருக்கிறதானே விஜய் செஞ்சிருக்காரு, எங்கே சேர்த்துருக்காங்க? விஜயை பார்க்க வந்த பசியும் பட்டியுமா கடந்த ஒரு நாள் முழுக்க பகல் முழுக்க கடந்து விஜய் எப்படியா பாத்திரம்னு அந்த மொட்டை மாடியில் கிடந்த அந்த ரசிகனை எங்கேயும் கொண்டு போய் சேர்த்தீங்க? மனநல காப்பகத்தில். அப்போ பைத்தியக்கார கூட்டங்கிறது தெளிவாக இருக்கா? விஜய்க்கே தெரிஞ்சிருக்கு. விஜயை சும்மா அவர் வந்து அந்த பஸ்ஸில் வராருல, ஒரு பஸ்ஸில், அந்த பஸ்லேருந்து கீழே இறங்கினார்னா அவர் முழுசாக ஏறிடுவாரா? எத்தனை பேர் சட்டை பிப்பான்னு தெரியாது, எத்தனை பேர் ஃபேண்டை பிப்பான்னு தெரியாது, எத்தனை பேர் எதை பிடிச்சிருப்பான்னு தெரியாது. நான் தவறாக சொல்ல, உண்மையிலே சொல்கிறேன், கடிச்சு தின்றுவாங்க விஜய் என்ன தானா அப்படின்னு. ஏன்னா அந்த அளவுக்கு பைத்தியக்காரத்தனமான ஒரு கூட்டமாக தான் இருக்கிறது. இந்த பைத்தியக்காரத்தனமான கூட்டத்தை பைத்தியக்காரத்தனம் என்று சொன்னோம்னா கோவப்படுறாங்க. நிறைய இருக்கு தற்கூரிங்கிறது எதுக்கு சொல்றோங்கிறதுக்கு சொல்வதற்கு நிறைய இருக்கு. பைத்தியக்காரத்தனமாக செய்கிறாங்கிறது சொல்வதற்கு நிறைய காரணங்கள் இருக்கு. அப்படிதான் நடந்துக்கிறீங்க. கோவப்பட்டா இப்போ புகார் கொடுத்தா என்ன ஐயோ அப்படின்னு பயந்துட்டு இதுக்கப்புறம் பேச மாட்டாரு. இதை வச்சு 10 வீடியோ போடுவார் பாரு. நீ என்னடா நீங்களே சொந்த செலவில் ஏன்டா சூனி வைக்கிறீங்க? இதை வச்சு 10 வீடியோ போடுவாப்புல. நீ யார் மேலே அடுத்து புகார் கொடுக்குறியோ எல்லாரும் 10 10 வீடியோ போடுவாங்க. அதை வச்சு பாரு நீ. தவெகவுடைய நிலை இப்போ 2 வாரம் தான் முடிஞ்சிருக்கு, அதுக்குள்ளே இந்த ஆட்டமா இந்த பதட்டம் பதறீங்களா? இருங்கடா, உங்கள் ஆள் முடிக்கிறதுக்குள்ளேயும் மொத்தமாக பரப்புரை முடிக்கிறதுக்குள்ளேயும் கட்சியை முடிக்க போகிறாங்க. பார்க்கலாம். உறவுகளை இதை பற்றி உங்களோட கருத்து என்னங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.